அல்லாஹ் இந்த உலகத்தை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றான் தெரியுமா? வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த உலகம் ஏமாத்தக்கூடிய ஒரு விளைநிலம். இந்த உலகத்துல ஏமாற்றம் மட்டும்தான் மிச்சம், வேற ஒன்றும் கிடையாது. யார் சொல்ற வார்த்தை இது? அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எங்களுக்கு திட்ட தெளிவாக குர்ஆன்ல சொல்லிக் கொண்டிருக்கிற வார்த்தை. ஹுப்பு துன்யா ரஅசு குல்லி ஹதீஆ. இந்த உலகத்துல வாழும் காலங்கள்ல உலகத்தினுடைய மோகத்தை நீ எடுத்துக்கொண்டால் அதுதான் பெரும் பாவம். எல்லா பாவங்களுக்கும் தலை அதுதான். உலகத்தினுடைய மோகம் வந்துட்டால் மார்க்கம் அப்பால் போய் எங்கட கண்ணை மறைச்சிரும். உலகம் மார்க்கத்தை மறைச்சிரும். செய்யாத பாவங்களையும் அவர் செய்ய ஆரம்பிப்பார். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், இந்த உலகம் ஏமாற்றக்கூடிய ஒரு இடம் தவிர வேற எந்த ஒண்ணும் இல்ல. அப்படி ஏமாற்றக்கூடிய இடமாக இருக்கிறதுனாலதான் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஒரு காஃபிருக்கு நாங்க அநியாயம் செஞ்சிட்டோம். அந்த காஃபிர் அல்லாஹ் இடத்துல கேட்கிறான், முஸ்லிம்களுடைய இறைவா, இவன் எனக்கு அநியாயம் செஞ்சு கொண்டிருக்கிறான், நீ பார்த்து கொண்டிருக்கிறாயா? அல்லாஹ் உடனே தண்டிப்பான். அல்லாஹ் உடனே தண்டிப்பான். ஏன், என்ன காரணம்? காபிர்களுக்கு முஸ்லிம்களுக்கு சொல்லி வேறையா அல்லாஹ் சொல்லவும் இல்ல, ஹபீபுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவும் இல்ல. வலவ் கான காஃபிரன், அவன் காஃபிராக இருந்தாலும் அல்லாஹ் தஆலாவுக்கும் அவனுக்கும் மத்தியில எந்த ஒரு திரையும் இல்ல. அவன் துஆ ஆட்டோமேட்டிக்லி உடனே கபூல் ஆக்கிடுவான் அல்லாஹ்.